14 ஆண்டுகள் நீ வனவாசம் செய்ய வேண்டும், இது உன் தந்தையின் கட்டளை என்று தாய் கைகேயி கூறிய போது ஸ்ரீராமன் புன்னகை பூத்த முகத்துடன் கானகத்திற்கு புறப்பட்டார். அவரோடு சீதா பிராட்டியும் புறப்பட்டார். நீ என்னுடன் வர வேண்டாம் என்று ஸ்ரீராமன் பலவாறு எடுத்து கூறியும் சீதா பிராட்டியார் கேட்கவில்லை. ஒரு அவதார புருஷனான மகாவிஷ்ணு மனிதனாக அவதரித்து முக்காலத்தையும் உணர்த்த மனித சமுதாயத்திற்கு அறத்தையும் தர்ம நீதியையும் எடுத்து கூறினார். அழகான பெண் பல நேரங்களில் ஆபத்தான விஷயமாகி விடுகின்றாள். அதற்கு சீதா பிராட்டியார் விதிவிலக்கல்ல. ஆரண்யத்திற்குள் நுழைந்ததுமே சீதாதேவியின் அழகில் முதல் முதலாக மயங்கிய அரக்கன் ராவணன் அல்ல, விராதன் என்ற அரக்கன்தான். யார் இந்த விராதன்? இவன் பூர்வ ஜென்மத்தில் கந்தர்வனாக குபேரனின் பணியாளனாக இருந்தவன். ஒரு நாள் இவன் தன்னுடைய கடமையில் அலட்சியம் செய்து அகந்தையால் மது உண்டு மயங்கி கிடந்தான். அவனது அலட்சிய போக்கை கண்ட குபேரன், நீ அரக்கனாக மாறக்கடவாய் என்று சாபமிட்டான். அதை கேட்டு நடுக்கத்துடனும் பயத்துடனும் விராதன் தன் தவறினை உணர்ந்து, எனக்கு சாப விமோசனம் காட்டுங்கள் என்று பணிந்து வேண்ட குபேரன் பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் ராமாவதாரத்தில் அவருடைய தாள் உன் மீது ஸ்பரிசிக்க நீ சாபம் நீங்க பெறுவாய் என்று சாப விமோசனம் அளித்தார். இவ்வேறு குபேரனால் சாபம் பெற்ற விராதன் உயிர்களையெல்லாம் அழித்து தின்னும் கிளிஞ்சகன் என்னும் அரக்கனுக்கு மகனாக பிறந்தான். 1,25,000 யானைகளின் வலிமை பெற்றவனாக திகழ்ந்தான். வீரமும் தீரமும் நிறைந்தவன். இத்தனை பராக்கிரமங்கள் நிரம்ப பெற்ற விராதன் தண்டகவனத்தை தன் இருப்பிடமாக கொண்டு அட்டகாசங்களை புரிந்து வந்தான். பின்னாளில் ராவணன் செய்யப்போகும் சீதையை கவர்தலாகிய செயலை அவனுக்கு முன்பாக செய்யப்போகும் விராதன். வெகு தூரம் நடந்து வந்த ஸ்ரீராமரும் சீதாதேவியும் களைப்பு காரணமாக தண்டகாரண்ய பகுதியில் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து ஓய்வு கொண்டனர். அப்போதுதான் ஒளியை மறைக்கும் இருளாக வந்தான் விராதன். அண்ட சராசரங்களும் பயந்து நடுங்கும் தோற்றமும் குரலும் கொண்ட அவன் அழகே உருவான ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணர் ஆகிய மூவரையும் பார்க்கிறான். இரக்கமற்ற அரக்கமனம் கொண்ட அவன் சீதாதேவியின் அழகில் மயங்கினான். அடுத்தவர் மனைவி என்பதை கூட உணராத அந்த அரக்கன் சீதையை நெருங்கினான். பயந்து நடுங்கிய சீதா தேவியை தனது வலிய கரங்களால் பற்றி தூக்கி கொண்டு பறக்கத் தொடங்கினான். இவை யாவும் ஒரே கணத்தில் நிகழ்ந்தன. அதை கண்ட ராமனும் லட்சுமணனும் வில்லில் நாணேற்றி விராதனை நோக்கி குறிவைத்து, எங்கே ஓட பார்க்கிறாய், நில் என்று அதட்டினர். விராதன் அவர்களை பார்த்து, அற்ப சிறுவர்களே, நான் பிரம்மாவினால் அழியாத வரம் பெற்றவன். என்னை யாராலும் வெல்ல முடியாது. அதற்கு மாறாக எவரையும் வெல்லக்கூடிய சக்தி எனக்குண்டு. உங்களுக்கு உயிர் பிச்சை தந்தேன். இவளை என்னிடம் விட்டுவிட்டு உயிர் பிழைத்து ஓடிவிடுங்கள் என்று அலட்சியத்துடனும் ஆவேசத்துடனும் கூறினான். இவன் கூறியதை கேட்ட ஸ்ரீராமன், இவ்வரக்கன் ஆணவத்துடனும் அறியாமையுடனும் பேசுகின்றான். இவன் அழிய போகும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லிக்கொண்டே வில்லில் நாணேற்றி ஒலி எழுப்பினார். நாணின் ஒலி கேட்டு சீதையை கீழே விட்ட அரக்கன் கடுஞ்சினத்துடன் சூலாயுதத்தை ராமனின் நெஞ்சுக்கு குறிவைத்து பிரயோகித்தான். ராமர் விடுத்த கணையினால் விராதனின் சூலாயுதம் இரண்டாக பிளந்து கீழே விழுந்தது.
சூலாயுதத்தை இழந்தவுடன் மலைகளை பெயர்த்து ராமனை நோக்கி வீசினான் விராதன். அதுவும் ராமரின் கணைகளால் பொடி பொடியாக சிதறி விராதனின் உடம்பில் பட்டு அவனுடைய உடல் முழுவதும் புண்ணாகிவிட்டது. சினம் மேலிட விராதன் ஒரு பெரிய மரத்தை பிடுங்கி ராமனை தாக்க வந்தான். ராமன் 4 அம்புகளால் அந்த மா மரத்தை தகர்த்தெறிந்து விராதன் மீது சரமாரியாக கணைகளை பொழிந்தான். தன் உடல் முழுவதும் அம்புகளால் தாக்கப்பட்ட அவன் ஒரு முள்ளம்பன்றி போல் காட்சியளித்தான். அம்புகளை உதறிவிட வேண்டி தன் உடம்பை சிலிர்த்து குலுக்கினான். அம்புகள் கீழே விழுந்ததும் குருதி கசியவே சிறிது சோர்வுற்றான் விராதன். அது கண்ட ராமனும் லட்சுமணனும் இவன் வரபலம் மிக்கவன், படைக்கலங்களை ஏவுவதால் இவன் சாக மாட்டான், இவனை எதிர்த்தால் சளைக்காமல் போரிடுவான், எனவே இவனுடைய கரங்களை வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று எண்ணி அவன் தோள்களில் ஏறிக்கொண்டனர். ராம லட்சுமணரின் ஸ்பரிசத்தால் உணர்ச்சி வசப்பட்ட விராதன் முன்னிலும் பன்மடங்கு வேகத்துடன் விண்ணில் பறக்க ஆரம்பித்தான். தனித்து விடப்பட்ட சீதா பிராட்டி தன்னை காக்கும் துணையின்மையை உணர்ந்து தவித்தவளாக விராதனை தொடர்ந்து சென்று, அற ஒழுக்கம் நிறைந்த இவ்விருவரையும் விட்டுவிடுக, என்னையே நீ தின்க என்று கெஞ்சி மன்றாடினாள். அதை கண்ட இருவரும் இனி பொறுப்பதற்கில்லை என்ற முடிவுக்கு வந்து விராதனை கீழே அழுத்தி தள்ளி தங்கள் திருக்கரங்களினால் அவனுடைய தோள்களை வெட்டி வீழ்த்தினார்கள். குருதி வெள்ளமாக பெருக்கெடுத்தும் விராதன் உயிர் போகாது தத்தளித்ததை கண்ட ராமன் இவனை இங்கேயே புதைத்தல் சரி என்று சொன்னார். லட்சுமணனும் விராதனை புதைப்பதற்காக குழி தோண்ட விராதனை குழியில் தள்ள ராமன் தன் தாள்களினால் அவனை ஸ்பரிசிக்க ராமன் பாதங்கள் தன் மீது பட்டவுடன் விராதன் தன் அரக்க உருவம் நீங்க பெற்று முன்பிருந்த கந்தர்வ உருவம் திரும்ப பெற்றான். அவன் மூவரையும் வணங்கினான். அபயம் அபயம் என்று ராமனிடம் சரணடைந்தான். அகந்தையும் ஆணவமும் கொண்டு அலட்சியமாக இருந்த காரணத்தால் நான் குபேரனால் அரக்கனாக மாற சாபம் பெற்ற கதையை சொன்னான். சாப விமோசனமாக தங்கள் திருவடி பட வேண்டும் என்றே இத்தனை நாளும் திரிந்தேன் என்றும் கூறினான். இன்று தங்கள் திருவடியின் ஸ்பரிசத்தால் சாபம் நீங்க பெற்று விமோச்சனம் அடைந்தேன் என்றான். அவனை ஆசீர்வதித்த ராமபிரான், காம குரோத லோப மாயையில் சிக்கிக்கொள்ளும் எவருமே அரக்கர்தான். எனவே தாழ்ந்த இச்சைகளை விலக்கிவிட்டு நலமாக வாழ ஆசீர்வதித்தார். அவன் ராமர், சீதை மற்றும் லட்சுமணனை போற்றி பணிந்து வணங்கி விண்ணுலகம் சென்றான். ராமாயண காவியத்தில் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் அறத்திற்கும் மரத்திற்கும் இடையே நடந்த பெரும் போரின் தொடக்கமே ராமனுக்கும் விராதனுக்கும் இடையில் நடந்த போர் என்பதுடன் முடிவில் அறமே வெல்லும் என்பதும் உறுதியாகியது. இந்த சம்பவத்தின் மூலம் கேவலமான இச்சைகளை ஒழிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதை ஒழிக்க கடவுளின் அனுகிரகமும் வேண்டும் என்பதையும் அறியலாம். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.